வணக்கம் குழந்தைகளே, இதோ நம்ம திருக்குறள். அதிகாரம் 1, கடவுள் வாழ்த்து. குறள் 2. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழாஅர் எனின். அர்த்தம், நீ நிறைய படிச்சாலும் நன்றி சொல்லவோ பணிவோ இல்லாவிட்டால் அதற்கு பயனில்லை. ஒரு சிறிய கதை. அருண் டாப்பர் பையன். ஆனா நான் தான் சரின்னு பெருமைப்படுவான். ஆசிரியர் கேட்டார், காலை எழுந்ததும் என்ன செய்கிறாய்? அருண் சொன்னா, நேரா புத்தகம் படிக்கிறேன், கடவுள நம்ப மாட்டேன். ஆசிரியர் சொன்னார், நன்றி தெரியாம இருந்தால் கற்றது பயனில்லை. அந்த நாள் முதல் அருண் நன்றியுடனும் பணிவுடனும் கற்றுக்கொண்டான். அறிவோட சேர்ந்து நன்றி, பணிவு, நற்குணம் இருந்தாதான் அது உண்மையான கல்வி. நாளை மீண்டும் ஒரு புதிய குறளுடன் சந்திப்போம்.